நம்ம ஊரில், நம்ம மண்ணில், நம்ம இடத்துல பிறந்து உலகத்தை எப்படி ஒரு கலு கலக்கின்ற சிவமணி மாதிரி அவன் பையன் வரணும்னு ஆசைப்படுறேன். நம்ம ஊரில் ஒருத்தன் வந்து வெளிநாட்டில் இருக்கிற வெள்ளைக்காரங்கெல்லாம் கலக்கின்னு இருக்காருல்ல, கருப்பாக பிறந்துட்டு, அது இல்லை பெருமை. அவனை மாதிரி அவன் வரணும்னு எனக்கு ஆசை. இதுதான் உண்மையான ஆசை, அதையும் நான் சொல்லிடுறேன்.
சித்தார்த்துக்கு எனது இதயபூர்வமான வாழ்த்துக்கள். ஒரு முக்கிய செய்தி என்னென்னா, அந்த அந்த சாதனையை அவர் நிகழ்த்தும் போது எனக்கு தெரியும், அந்த சாதனைக்குண்டான அந்த முகவர் கடிதத்தை, அதாவது அந்த ரெப்ரசன்டேட்டிவ் நான் பார்த்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு சர்டிஃபிகேட்டையும் லெட்டரையும் நான் தான் கொடுத்தேன். அன்றைக்கி காலையில் அவங்க தாயாரும் அவங்க அம்மாவும் வந்து கிட்ட கேட்டுக்கிட்டாங்க, இந்த மாதிரி கின்னஸில் அவர் சாதனை பண்ணுறாருன்னு. அதை நேரடியாக பார்த்தேன் நான். உண்மையிலே ரொம்ப ஒரு வியக்க வியக்கத்தகுந்த ஒரு ஒரு சாதனை. ரொம்ப சின்ன வயசுலேயே அவன் அவனுடைய அரங்கேற்றத்திலே நம்ம இருந்து வாழ்த்தினோம். இன்றைக்கி அவனுடைய உலக சாதனைக்கும் வாழ்த்துறதுக்கு நிற்கிறோம்.
அ- அதாவது ஒரு மேல்நாட்டு வாத்தியம் ட்ரம்ஸ், அதை நம்மளுடைய டெம்போ குறிப்பாக கண்டத்தில் வாசிச்சார். தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்டன்னு வாசிச்சார். ரியலி அந்த இடத்துல தான் அட்மையர் ஆயிருக்கோம் நம்ம எல்லாருமே. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு இசையை, கண்ட ஜாதி மிஸ்ர ஜாதி, இதை வந்து ஒயிட்ஸ் பீப்புளுக்கு தெரியும், கண்டிப்பாக தெரியும். But they're using very rare, they're using often only. Sometime they will use or they not use. அவங்க only two four six eight கூட ரொம்ப அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. ஒன்லி டூ ஃபோர் பீட் தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய தாளம், நம்மளுடைய Tamil, நம்மளுடைய Tamil கலாச்சார தாளத்தை நீங்கள் இந்த ட்ரம் இசையில் கொண்டு வந்து இன்னும் உலகத்தில் இருக்கிற எல்லா Tamil மக்களுக்கும் மட்டுமல்லாமல் உலகத்திற்கு எல்லா மக்களுக்கும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் தான் எங்களுடைய மிகப்பெரிய ஆசை.
எல்லாருக்குமே வணக்கம். அஹ், சித்தார்த் எனக்கு கொஞ்சம் வருஷமாகவே தெரியும். அஹ், ரொம்ப ரொம்ப talented and hard working drummer. In fact எங்கள் எல்லாருக்குமே ஒரு ஒரு இன்ஸ்பிரேஷன் மாதிரி தான்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தட் இந்த இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ நல்ல ஒரு ரெக்கார்ட் நீ க்ரியேட் பண்ணது. ஆனால் டெஃபினட்டாக இது உன்னோட குரு குருஸ் அண்ட் உன்னோட அப்பா அம்மாவோட ஆசீர்வாதத்தோட இது அது இல்லாமல் இருக்க முடியாது. So don't ever forget them and my best wishes. God bless you. Thanks.
அதாவது என்னுடைய நட்பும் நாகியோட நட்பு வந்து பத்து இருபது வருஷம் சொல்ல முடியாது. எயிட்டி டூலேருந்து ஆரம்பம், எண்பத்தி ரெண்டில் தான் நாகி எனக்கு பழக்கம். அவர் ட்ரம்ஸை விட அவரே ட்ரம்ஸை செய்வார். அதில் தான் நாங்களாம் ரொம்ப அசந்து, அவரே செஞ்சு அவரே செஞ்சு விற்று அவர் வாசிப்பார். அப்போது சித்தார்த் அவர்கள் எங்கே இருந்தார் என்பது எனக்கு தெரியாது. காரணம் என்னென்னா அவர் கல்யாணமே கிடையாது, அதனால் சொல்கிறேன். அப்போ அவர் எங்கே இருந்திருப்பார்? எனக்கு பாட தெரியாது, ஆனால் பாட்டு மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, இசை மேலே ரொம்ப ஆர்வம். அதனால தான் எல்லாத்தோட நல்லா பழக்க வச்சுருக்கிறேன். இப்போ நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மலையாளத்துலேயோ ஒரு தெலுங்குலேயோ ஒரு கன்னடத்துலையோ ஆக்ட் பண்ண முடியாது. காரணம் என்னென்னா எனக்கு மொழி தெரியாது, நான் Tamil ஆர்டிஸ்ட்டு. ஆனால் இசை வாசிக்கிறவங்களுக்கு மட்டும் மொழியே கிடையாது. உலகத்தில் எங்கே வேணாலும் போய் வாசிக்கலாம், உங்களுக்கு எதிர்ப்பே கிடையாது. அதுவே ஆண்டவனுக்கு நீங்கள் செஞ்ச மிகப்பெரிய புண்ணியம். ஆண்டவர்கள் வந்து உங்க கூடவே இருப்பார். சித்தார்த்தர் எங்கே இருந்தார் அப்படின்னா எப்படி சொல்கிறது? எந்த ஊர் என்றவனே இருந்த ஊரை சொல்லவா, அந்த ஊர் நீயும் கூட அறிந்த ஊர் அல்லவா. நிறைய பேருக்கு இந்த பாட்டோட அர்த்தம் தெரியாது. உடலூரில் வாழ்ந்திருந்தேன், உறவூரில் கலந்திருந்தேன், கருவூரில் குடி புகுந்தேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன், கண்ணூரில் தவழ்ந்து வந்தேன், கையூரில் வளர்ந்து வந்தேன், மண்ணூரில் விழுந்து விட்டேன், காலையூர் வந்து விட்டேன். என்னுடைய நண்பர் நாகியின் மகன், நான் பழக்கப்படும் போது அவரோட உறவில் உடலில் இருந்தார். இன்னைக்கு உலகத்திலே பாராட்டுற அளவுக்கு கின்னஸ் அவார்டை கையில் வச்சுட்டு இருக்கார். இதை விட சந்தோஷம் எனக்கு எதுவுமே கிடையாது. ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதுமே என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள் பெரும் ஜோதி. நான் வணங்கும் அண்ணாமலையாரும் நான் வணங்கும் எம்ஜிஆருடைய ஆத்மா உன்னிடம் இருந்து கொண்டே இருக்கும், உன்னிடம் வளர்ந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய புகழ் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இந்த இவெண்ட் நடத்த ட்ரிபிள் எம்டிஎன்கேஎஸ் சங்கம்க்கு ரொம்ப thanks. இந்த இப்போ நான் ரீசெண்டாக இந்த கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணதுக்காக இந்த ஒரு ஃபெலிசிட்டேஷன் ப்ரோக்ராம் நடத்தினாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் எங்கள் பேண்ட் அடிக்ஷன் the pant எங்கள் எல்லாருமே வாசித்தோம். அதுக்கப்புறம் நிறைய லெஜெண்ட்ஸ், மியூசிக் ஃபீல்டில் இருக்கிற லெஜெண்ட்ஸ் எல்லாருமே வந்து என்னை வாழ்த்துனதில் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அண்ட் ப்ரெஸ் மீடியா எல்லாருமே, எங்கள் ஃபேமிலி சப்போர்ட் எல்லாரும் எல்லாருமே thank you so much. இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணம் நிறைய பேர் இருக்காங்க. பேரண்ட்ஸ், என்னோட டீச்சர்ஸ் எல்லாருமே, என் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருமே, வெல்விஷர்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஹியூஜ் ரோல் இருக்குது இந்த ரெக்கார்டு வந்ததில். அண்ட் Thank you so much.
So பர்சனலாக மணி சார் ஏதாவது சொன்னாரா?
Sivamani uncle வந்து எனக்கு ரொம்ப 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 க்ளோஸ். எனக்கு என்னோட ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. என்னோட ஃபர்ஸ்ட் லெசன் அவர்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் எப்போவுமே எல்லாருக்கிட்டையும் சொல்கிறது தான் அவர் வந்து சொல்கிறது, எப்போவுமே சொல்கிறார் எனக்கு, practice well, keep practising. So family ரொம்ப சந்தோஷப்படுறாங்க கண்டிப்பாக. ஏன்னா it's a huge deal எல்லாருக்குமே. இந்த மாதிரி ஒரு கின்னஸ் ரெக்கார்ட்ன்றாலே ஒரு பெரிய விஷயம் தான். ஸோ அதனால எல்லாருக்குமே சந்தோஷம் அதில்.